இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் அரசு காசாவிலிருந்து காயமடைந்த குழந்தைகளைப் பெற்று சிகிச்சை அளிப்பதற்கான சாத்தியங்கள் தொடர்பில் ஆராய்வு. சுவிட்சர்லாந்தில் அகதி ஒருவர் வயது மற்றும் தேசியத்தை மாற்றி அதிகாரிகளை ஏமாற்றிய சம்பவம். பெர்ன் மாகாணத்தில் உள்ள உணவக கழிப்பறையை வெடிக்கச் செய்த நபர்கள், குற்றவாளிகளை தேடும் காவல்துறை. ஆர்காவ் மாகாணத்தில் காற்று மெத்தை வெடித்ததில் அடுக்குமாடி குடியிருப்பு சேதம். நிகர செல்வத்தின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து சர்வதேச அளவில் இரண்டாவது இடத்தில். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தின் அரசு மற்றும் மாகாணங்கள் காசாவிலிருந்து காயமடைந்த குழந்தைகளை பெற்று சிகிச்சை அளிப்பதற்கான சாத்தியங்களை ஆராய்ந்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் மனிதாபிமான பாரம்பரியத்தின்படி அவர்கள் குணமடையும் வரை சிகிச்சை அளிக்கலாம் என நீதி அமைச்சகம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. கடந்த புதன்கிழமை நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் காசாவிலிருந்து மருத்துவ உதவி தேவைப்படும் குழந்தைகளை அழைத்துச் செல்வதற்கான அரசு முடிவை குறிப்பிட்டார். இந்நிலையில் சுவிஸ் பொது வானொலி இருபது குழந்தைகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை அழைத்துச் செல்லும் என அறிவித்தது. நீதி அமைச்சகம் இந்த எண்ணை உறுதிப்படுத்தவில்லை. இருப்பினும் சுவிட்சர்லாந்தின் திறமையான சுகாதார அமைப்பால் இத்தகைய எண்ணை சமாளிக்க முடியும் என கீஸ்டோன் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. மேலும் திறமையான அதிகாரிகள் இதை எவ்வாறு செயல்படுத்தலாம் மற்றும் எத்தனை காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்பதை நீதி அமைச்சகம் ஆராய்ந்து வருகின்றனர். காசாவுக்கு வெளியே உள்ள மருத்துவமனைகளில் மட்டுமே காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். ஏனெனில் மோதல் காரணமாக அங்கு மருத்துவ பராமரிப்பு போதுமானதாக இல்லை. உதாரணமாக கிரேட் பிரிட்டன் மற்றும் இத்தாலி ஏற்கனவே போர் மண்டலத்திலிருந்து நோயாளிகளை தங்கள் மருத்துவமனைகளுக்கு மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சுவிஸ் மாகாணத்தில் ஆப்கானிஸ்தான் அகதி ஒருவர் அதிகாரிகளை ஏமாற்றியதாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் சுவிட்சர்லாந்தின் முன்னணி செய்தித்தாள் இதை முதலில் அறிவித்தது. குறித்த இருபத்து ஒன்பது வயது ஆப்கானிஸ்தான் நபர் தனது வயது மற்றும் தேசியத்தை மாற்றி முப்பத்து ஒன்பது வயது பாகிஸ்தான் நபராக போலி தகவல் அளித்துள்ளார். இந்நிலையில் சுவிஸ் மாகாணம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடியேற்ற அலுவலகம் போலி ஆவணங்கள், போலி அடையாள அட்டைகள் மற்றும் அதிகாரிகளை ஏமாற்றியதற்காக குற்றவியல் புகார் பதிவு செய்துள்ளது. செய்தித்தாளின்படி சமீப ஆண்டுகளில் இத்தகைய வழக்குகள் அரிதாகவே உள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பொருளாதார விவகாரத்துறை இதை உறுதிப்படுத்தியுள்ளது. அகதியின் குடியிருப்பு அனுமதி ரத்து செய்யப்படுமா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. தற்போது குறித்த நபருக்கு எதிராக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பேர்ன் மாகாணத்தில் ஸ்டெஃபிஸ்பர்க் பேர்ன்ஸ்ட்ராஸில் உள்ள உணவகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் கழிப்பறையை வெடிக்கச் செய்து தீ விபத்தை ஏற்படுத்தினர். பேர்ன் கண்டோனல் காவல்துறையின்படி வெடிப்பால் கழிப்பறை பகுதியில் கடும் சேதம் ஏற்பட்டது. அருகிலுள்ள கேரேஜில் ஒரு வாகனமும் பாதிக்கப்பட்டது. சம்பவம் இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி பதினைந்து வரை நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குற்றவாளி சுமார் நூற்று எழுபது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவர், வெளிர் நிற கால்சட்டை அணிந்து சைக்கிளில் தப்பி சென்றுள்ளார். காவல்துறை அச்சுறுத்தலை தீவிரவாதம் அல்லது வேண்டுமென்றே செய்யப்பட்ட தாக்குதலாக சந்தேகிக்கிறது. தற்போது காவல்துறை பொதுமக்களிடம் உதவி கோருகிறது. அப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான செயல்பாடுகளை கண்டவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஆர்காஃப் மாகாணத்தில் ஆராஃப் நகரில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு முன்பு ஒரு காற்று மெத்தை வெடித்து அசாதாரண விபத்து ஏற்பட்டது. ஆர்காஃப் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி வெடிப்பால் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து அடுக்குமாடி குடியிருப்பு கதவு தன்னிடத்திலிருந்து வீசப்பட்டது. உட்புறம் இருந்த பொருட்கள் சிதறிக் கிடந்தது. அத்துடன் ஒரு சுவரில் ஆழமான விரிசல்கள் ஏற்பட்டன. சொத்து சேதளவு இன்னும் தெளிவாகவில்லை. குடியிருப்பு தற்போது வாழத் தகுதியற்ற நிலையில் உள்ளது. ஐம்பத்தைந்து வயது குடியிருப்பாளர் காயமின்றி தப்பினார். போலீஸ் அறிக்கைக்குப் பிறகு அவசர மருத்துவ சேவை அவரை பரிசோதனைக்கு அழைத்துச் சென்றது. பின்னர் அன்று மாலை அவர் வெளியேறினார். விபத்துக்கான காரணம் தெளிவாகவில்லை. குடியிருப்பாளர் மெத்தையின் மின்சார பம்பை தவறாக இயக்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தற்போது காவல்துறை சம்பவம் தொடர்பில் விசாரணையை தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் உலக மக்கள் தொகையில் அதிகமானோர் செல்வந்தராக மாறியதாக அலையன்ஸ் உலகளாவிய செல்வ அறிக்கை தெரிவிக்கிறது. நிகர செல்வத்தில் சுவிட்சர்லாந்து அமெரிக்காவிற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் இறுதியில் மொத்த நிதி சொத்துக்கள் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்து இருநூற்று ஐம்பத்து ஒன்று டிரில்லியனாக உள்ளது.
சுவிஸ் குடும்பங்களின் மொத்த நிதி சொத்துக்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் தனிநபர் சொத்து மதிப்பு இரண்டு லட்சத்தி அறுபத்து ஒன்பது ஆயிரம் யூரோவுடன் அமெரிக்காவின் தனிநபர் சொத்து மதிப்பான மூன்று லட்சத்தி பதினொன்றாயிரம் யூரோக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது சுவிஸ் பிற மேற்கு ஐரோப்பிய நாடுகளை விட மிகவும் முன்னணியில் உள்ளது. அமெரிக்காவில் அறுபத்து ஆறு சதவீதம் சொத்து வளர்ச்சி பங்கு மதிப்பு உயர்வால் ஏற்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் எண்பத்து நான்கு சதவீதம் சேமிப்பு காரணமாக உயர்வு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சுவிஸ் குடும்பங்கள் ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனியை விட வங்கி வைப்பில் குறைவாகவும் காப்பீட்டு தயாரிப்புகளில் அதிகமாகவும் முதலீடு செய்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.